ஒன்னு தெரிஞ்சுக்க உலகத்தில் எம்மொழியும் கற்போம் நாங்கள் வாழ எம்மொழி தமிழ் கற்போம் எங்கள் இனம் வாழ மொழி என்பது ஒவ்வொரு தேசினத்தின் முகம் முகவரி கலை இலக்கியம் பண்பாடு வாழ்வியல் வழிபாடு அறிவியல் அரசியல் எல்லாம் மொழிதான் என் முகம் சிதைந்து இதன் என் பிணத்தை உன்னால் அடையாளம் காட்ட முடியாது உன் மொழி சிதைந்து அழிந்தால் உன் இனத்தை அடையாளம் காட்ட முடியாது மொழி என்பது வெறும் தொடர்பு கருவி அல்ல மொழி மற்றவர்களுக்கு வெறும் கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் தொடர்பு கருவி ஆனால் தமிழர்களுக்கு மொழி உயிர் அதனால் தமிழுக்கு அமுதன்று பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேரம் உலகத்தில் எத்தனை மொழி இந்தியாவில் எத்தனை மொழி வழி தேசிய இனங்கள் நிலங்கள் எந்த மொழியில கனடத் குமரன் தன் மொழி தாய்மொழியை சொல்றா ஒரு மொழி சொல்றா பிரெஞ்சுக்காரன் தன் மொழி பெயர் தன் தன் பேர்ல வச்சிருக்கானா இங்கிலீஷ்காரன் வச்சிருக்கானா இல்ல கனடர் தெலுங்கர் மலையாளி துளுவர் உருது இந்தி மராட்டின் யாராவது ஆனால் உலகத்திலே ஒரு ஒரு இனம் ஒரே ஒரு இனம் தமிழ் குமரன் தமிழ் அரசன் தமிழ் அமது தமிழ் செல்வி தமிழ் வேந்தன் என்று தன் தாய் மொழியை தன் பெயரோடு இணைத்துக் கொண்டு வாழ்கிற உலகில் ஒரே இனம் தமிழன் தான் தமிழ் பேரன்பின் தாய் சீனன் எழுந்தான் சீனன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசன் என் மொழி தெரியாதவன் என்ன சொல்ற ஊமைங்கிறாள் அரேபியன் எழுந்தால் என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றார் ஆங்கிலேயன் எழுந்தால் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றார் அதே நேரம் தமிழ் பெரும் பாட்டன் கனியன் பூங்குன்றன் எழுந்தால் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார் கம்பன் கபிலன் இளங்கோ எல்லாரும் நம் முன்னவர்கள் உலக உலகு உலக என்றுதான் தழுவி நேசித்து பாடியிருக்கிறார் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர் மூத்த தமிழ்மொழி குணர்வில் மூத்தவர் தன்னன் பாண்டியன் குமரி குடிமயர் திசையலாம் பரந்துலகை அடந்தவர் இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்தி இறைமையர் என்ன வியப்ப

பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்